அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலனை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கடகம் கடகராசி காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசியான கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசியில் புதன் இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பாருங்கள், சூரியன் சிம்ம ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார். ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல சனி வக்ர நிலையில் அஷ்டமஸ்தானத்தில் கும்பராசியில் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் ராகு மீன ராசியில் இருக்காங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு ரிஷப ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல சனி இருந்து நிறைய பிரச்சனை கொடுத்துட்ருக்கார். கடகராசி நேயர்களை புழிஞ்சு எடுத்துகிட்டு இருக்காருன்னு சொல்லலாம் சனி. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே பிரச்சனைகளை அப்படியே தாங்கி வந்துட்டுருக்கீங்க. பிரச்சனைகளை ஒரு சில பேர் சமாளிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர் பிரச்சனையும் சமாளிக்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்வா சாவாங்கிற மாதிரி ஒரு சில பேரோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஒரு சில பேர் சமாளிச்சுட்டு இருக்காங்க, பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா கடகராசி நேயர்கள் வந்து பாருங்கள், பூச நட்சத்திரக்காரங்களும் புனர்பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களும் பாதிப்பில் இருக்காங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இந்த வருடம் ஃபுல்லாகவே கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பிரச்சனை தான், கவனமாக இருக்கணும். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாருங்கள், செவ்வாயோட மாற்றம் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட மாற்றம் இருக்குது. சூரியன் உங்களுக்கு மாறப்போகிறார். அதனால் பணப்பிரச்சனை இருந்தால் கூட உங்களால் சமாளிக்க முடியும். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி சூரியன், அவர் தனஸ்தானத்திலே இருக்கார். ரெண்டாம் இடத்துல சூரியன் தான் என்ன கண் சம்பந்தமான பாதிப்பு இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். பார்வை சம்மந்தப்பட்ட கோளாறு இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும் உங்களுக்கு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கடகராசி நேயர்களே கொஞ்சம் செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க, நஷ்டத்தில் இருக்குது, நிறைய விரயங்களாக தான் போயிட்டுருக்கு உங்கள் வாழ்க்கை. விரயங்க நிறைய செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கனால உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு, கண்ணில் கண்ணில் பிரச்சனை இந்த மாதிரி வரும். ஆனால் பணப்பிரச்சனை உங்களுக்கு கொடுக்காது. பணப்பிரச்சனை கொடுத்துட மாட்டார். ஏன்னா ரெண்டாம் அதிபதி அவர் தான் சூரியன். அவர் ரெண்டாம் இடத்துலேயே இருக்கிறனால வருமானத்தில் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நடுப்பகுதிக்கு மேலே பாருங்கள், சூரியன் மூணாம் இடத்துல மறைஞ்சு உபஜயஸ்தானத்திலிருந்து அதுவும் குருவோட பார்வையில் இருக்குது. அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு அமைப்பு தாங்க. அதனால் பணப்பிரச்சனை இருந்தால் கூட உங்களால் இந்த மாதம் சமாளிக்க முடியும். ஓரளவுக்கு கொஞ்சம் பணம் இருக்குன்னே சொல்லிடலாம். சரிங்களா? ஓரளவுக்கு நல்ல மாதம் சொல்லலாம். சூரியன் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறனால வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது. இப்படி சமாளிச்சிருவீங்க. சமாளிக்கக்கூடிய மாதம் தான் உங்கள் இந்த மாதம். ஏன்னா புதன் வந்து பாருங்கள், மூணாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. அது மூணாம் இடத்துல கேது இருந்து குருவோட பார்வை இருக்கிறனால அந்த மூணாம் இடத்துல இருந்த அந்த தடங்கள் தாமதம், அதாவது என்ன மூணாம் இடம் என்ன உபஜயஸ்தானம், முயற்சி முயற்சி தடங்களாக இருந்திருக்கும், வெற்றி கிடச்சிருக்காது. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இளைய சகோதரன் சகோதரி மூலமாக உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும், அது உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். தடங்கள் தாமதமாக இருந்திருக்கும், உங்களுக்கு வேலை இருந்திருக்காது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வேலை இருக்காது, வருமானம் இல்லாமல் இருந்திருப்பீங்க, முயற்சி எல்லாமே தோல்வியாக இருந்திருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுதுன்னு அர்த்தம். மொத்தத்தில் சொல்லப்போனால் எல்லா கடகராசி நேயர்களுக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சின்ன சின்ன தடங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? சமாளிப்பீங்க. அஷ்டம சனி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். சரிங்களா? பிரச்சனை இருக்கும், இல்லாமல் சொல்ல முடியாது. பிரச்சனை இருந்தாலும் உங்களால் நிச்சயமாக சமாளிக்க முடியும் இந்த செப்டம்பர் மாதம். உங்களுக்கு வந்து பாருங்கள், சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வர்றார். நாலாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு வர்றார். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் ஒரு சில மாற்றங்கள் நடக்குங்க உங்களுக்கு. ஒரு சில பேர்லாம் ஒரு சில மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல வரனால அம்மாவுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அது கொஞ்சம் கொஞ்சம் ரெடியாகும். வீடு வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும் ஒரு சில பேர்த்துக்கு. எல்லாத்துக்கும் நடந்துடாது. ஏன்னா அஷ்டம சனி போயிட்டுருக்கு. அவங்கவுங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். இப்போ நாலாம் அதிபதி நாலாம் இடத்து சுகஸ்தானத்தில் வரனால பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் ஒரு சில மாற்றத்தை கடகராசினியர்கள் பார்க்க போகிறீங்க. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். அடுத்த வருஷமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லைஃபே மாறப்போகுது. அஷ்டம சனி உங்களுக்கு உங்களை விட்டு விலக போகுது. இந்த வருஷம் கண்டிப்பாக சமாளிச்சிருவீங்க. இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல மாதம்னே சொல்லிடலாங்க. ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. சரிங்களா? எட்டில் சனி இருக்கிறனால வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த கையெழுத்து போட்டு மாட்டிக்குவீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணாதீங்க. அடுத்தவங்களுக்கு கிரெடிட் கார்டு மூலமாக பணத்தை வாங்கி கொ அதாவது கிரெடிட் கார்டு மூலமாக சில பொருளை வாங்கி கொடுக்குறது, அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவி பண்ணுறது, இதிலெல்லாம் போய் லாக் ஆகிருக்கீங்க ஒரு சில பேர்லாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதம். ஏன்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்க, அதுதான் உண்மை. சரிங்களா? அடுத்தவங்ககிட்ட அசிங்கமானப்பட்டுட்டு இருக்கீங்க, நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அப்படி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. அதனால் கடகராசி நேயர்கள் ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு மாட்டிக்கக்கூடாது. வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. அது வந்து ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங், எம்எல்எம்எல்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இதெல்லாம் ஆசை தூண்ட வைக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாமே. அதிலெல்லாம் போய் பணத்தை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியெல்லாம் ஏமாந்துட வேண்டாம். தொழில் ஆரம்பிச்சிடவே வேண்டாம். சரிங்களா? அஷ்டம சனி முடியட்டும். இந்த மாதமும் அதே தான், போன மாதம் சொன்னது தான். தொழில் ஆரம்பிக்காதீங்க, வேலையை மாற்றிடாதீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறதும், அவர் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறதும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா?
இந்த மாதம் குழந்தைகளுக்காக விரயம் பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, குழந்தைகளுக்காக குழந்தைகளை செட்டில் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு ஒம்போதில் ராகு இருக்கார். அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி தூர பிரயாணம், லாங் ட்ராவல் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து தனித்து வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, கார் ஓட்டுறது, டூ வீலர் ஓட்டுறது, இரவு நேர பிரயாணங்கள் ட்ராவல் பண்ணுறது, இதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போகணும். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு புதன் சொந்த வீட்டுக்கு வரனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த மந்தமாக இருந்திருப்பீங்க, ஒரு மன உளைச்சலோடு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அது இருக்காது உங்களுக்கு. இந்த மன உளைச்சல் உங்களுக்கு இருக்காது. கொஞ்சம் ரெடியாவீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாவீங்க. சூரியன் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைமையில் வரனால, உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு வரனால அது ஒரு பாசிட்டிவான விஷயந்தான் உங்களுக்கு. சரிங்களா? புதுசாக தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, தொழிலை மாற்ற வேண்டாம், தொழில் மாற்ற வேண்டாம், வேலையை மாற்ற வேண்டாம். இருக்கிற வேலையை எப்படி மெயின்டைன் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா கடகராசினியர்கள் இந்த மாதம் கவலையப்பட வேண்டாம், நிச்சயமாக சமாளிச்சிருவீங்க. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடந்து அஷ்டம சனி போயிட்டுருக்கவங்களுக்கு தான் பாதிப்பு உச்சக்கட்டமாக போயிட்டுருக்கு. அவங்க தான் க ஃபீல் பண்ணணும், அவங்க தான் கஷ்டப்பட்டுருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் அவங்க தான் கஷ்டப்பட்டுருக்காங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? யாரையும் நம்பாதீங்க. பண விஷயத்தில் தான் உங்களுக்கு பிரச்சனையே கொடுக்கும். பண விஷயத்தில் தான் நம்ம மன உளைச்சல் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேலையில் அசிங்கமானப்படுத்தியிருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துல உங்களை யாருமே புரிஞ்சுக்காமல் இருந்திருப்பாங்க. எல்லாமே நடந்துகிட்ருக்கு உங்களுக்கு. அது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரக்காரங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு. இந்த வருஷம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் வரும், புதுசாக தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஆனால் பூச நட்சத்திரக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, பெரிய அளவுக்கு பிரச்சனை உருவாகாது. சரிங்களா? அதனால் இந்த மாதம் யாருக்கும் எந்த ஒரு உதவியும் பண்ண வேண்டாம், பொறுமையாக இருங்க. உதவி பண்ணுறங்கிற இதில் போய் உதவி ப முடியாதவங்களுக்கு உதவி பண்ணலாம், தப்பு இல்லை. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கடன் வாங்கி கொடுங்க, எங்களுக்கு கிரெடிட் கார்டு மூலமாக ச இது பண்ணி கொடுங்க அப்படிங்கிறவங்க சொல்லுவாங்க. அதில் போய் போய் மாட்டிக்காதீங்க, அப்புறம் நிறைய பிரச்சனையில் மாட்டிக்குவீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில், பொருளாதார விஷயத்தில் கவனமாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் ஈஸியாக சமாளிச்சிட முடியும். இந்த செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருந்தால் கூட கவனமாக இருக்கக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, அது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயசில் இருப்பாங்க. இருபது வயசில் இருக்கவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும், லவ்வில் பிரச்சனை வரும். முப்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு பிஸ்னஸில் பிரச்சனை வரும். ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கவங்களுக்கு ஹெல்த்தில் பிரச்சனை வரும். இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டாக துல்லியமாக என்ன நடக்கும், இனிமேல் எப்படி இருப்பீங்க எல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.